Hello friends, good evening. இப்போ நைட்டு டின்னருக்கு நான் ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறேன். அந்த சட்னி என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 பழுத்த பச்சை மிளகாய், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி காம்பு பகுதியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்னி செஞ்சிடலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். முழு பச்சை மிளகாய் போடும்போது வெடிக்கும், அதனால நான் இந்த மாதிரி கீறி கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். சட்னிலேயே ரொம்ப பிடிச்ச சட்னி எது என்ன கேட்டால் நான் இந்த சட்னியை தான் சொல்லுவேன். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த காலத்துலலாம் ஒரு குடும்பத்தில் 10 பேர் குறையாம தான் இருப்பாங்க. அப்போ தேங்காய் சட்னி அரைச்சாலும் பத்தாது, தக்காளி சட்னி அரைச்சாலும் பத்தாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரெண்டுக்குமே சேர்த்து ஒரே சட்னியாக மிக்சிங்காக அரைப்பாங்க. அப்போல்லாம் நல்லா வதக்கி கொடக்கல்ல, அதான் ஆட்டுக்கல்ல போட்டு தான் ஆட்டுவோம் சட்னியை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். 5 காஞ்ச பழுத்த பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம். இதை இப்போ நம்ம வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூட ஒரு கொட்டை புளி, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய், தேவையான உப்பு சேர்த்து அரைச்சி தாளிச்சிட்டோம்னா அட்டகாசமான சட்னி ரெடி. இந்த சட்னி இட்லிக்கும் தோசைக்கும் ரெண்டுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளிலாம் தோல் சுருங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ அதில் ஒரு கொட்டை புளி, நான் புளியை சொல்ல மறந்துட்டேன் ஃபஸ்ட்டு. இந்த தேங்காய், இந்த பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது இந்த சூட்லேயே இருக்கட்டும். சூடாகணுன்னே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு வானல் வச்சுருக்கேன். வானல் சூடாகிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நான் டேஸ்ட்டு பார்த்தேன், சட்னி கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருக்குது. நீங்கள் வேணால் 3 மிளகாயாக போட்டுக்கோங்க. நான் 5 மிளகா போட்டேன், நீங்கள் 3 மிளகா போட்டுக்கோங்க. குறைச்சி போட்டுக்கோங்க மிளகாயை. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பை சட்னியில் சேர்த்துடலாம். இந்த சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதானே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.